சிவகாசியில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது.
அத்துமீறல் என்பது திமுக ஆட்சியிலே தொடர்கதையாகி இருக்கிறது. ஆகவே ஒன்று மதுரையில் நடந்தது பெரிய புதுசோ புதுமையே கிடையாது. எடப்பாடியார் அண்ணா திமுகவுடைய பொதுச்செயலாளர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிக்கின்ற பொழுது, கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது திமுக எதிர்த்து தான் ஆரம்பித்தார். அதை சரியான வழியிலே கொண்டு செல்லக்கூடிய தலைவனாக எடப்பாடி இருக்கிறார். இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்களும் திமுகவுடைய அடக்குமுறை அரசியலை எதிர்க்கிறார், ஆணவ அரசியலை எதிர்க்கிறார். பல்வேறு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் மறைமுகமாகவும் எதிர்க்கின்றன, சில நேரங்கள் நேரடியாகவும் எதிர்க்கின்றன. விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளும் அவ்வப்போது அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது திமுகக்குள்ளேயும் திமுக எதிரான அரசியல் இருக்கிறது. ஆகவே திமுக அரசை யாருக்கும் பிடிக்கவில்லை. ஆகவே வலுவான கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும். அதிமுக எடப்பாடியார் அதற்கான வியூகங்களை வகுப்பார். சரியான ஒரு வியூகங்களை அமைத்து ஒரு ராஜதந்திரமான முடிவுகள் எடுத்து வெற்றியை பெறுவோம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது இவரால் நிலைக்க முடியுமா, நீடிக்க முடியுமா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்ததெல்லாம் உண்மைதான். இன்று அவர் நிதானத்தை பார்க்கின்ற பொழுது, அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசியல் தலைவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் நோக்கி செல்கிறார். ஆகவே அவருடைய திமுக மீது வைத்திருக்கின்ற அதிருப்தி என்பது நிச்சயமாக எங்களுக்கு பலம்தான். இந்த ஆட்சி மீது அவர் சொல்கின்ற குறைகள் எல்லாம் அண்ணா திமுக மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது சொல்கிறார்கள் என்று சில பேர் சொல்வார்கள். நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அவருடைய பிரதான கொள்கையே திமுகவுடைய ஆணவ அரசியலை, அடக்குமுறை அரசியலை, அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட காரணத்தினால் அது வரவேற்கத்தக்கதுதான்.